Welcome to K A G water proof tiles வழங்கும் கண்ணாடி, பவர்ட் பை அரசன் சோப். உணவு திருவிழா, ஃபுட் ஃபெஸ்டிவல் நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம், பார்த்துருப்போம். Five star hotels, malls, restaurants இந்த மாதிரி இடங்கள்ல இந்த ஃபுட் ஃபெஸ்டிவல்ஸ் நடத்துவாங்க. வேற வேற இடங்கள்லேருந்து வேற வேற கல்ச்சருக்கு சேர்ந்த நிறைய உணவுப் பொருட்களை ஒரு இடத்துல விதவிதமாக தயாரித்து வச்சிருப்பாங்க. இது யார் வேணா போய் சாப்பிடலாம், ஆனால் அதுக்கு நிறைய செலவாகும். தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு கிராமத்தில் இந்த மாதிரியான ஒரு உணவு திருவிழா நடத்துகிறாங்க. அந்த கிராமத்தில் ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னாடி ஒரு கட்டில நிறைய உணவுப் பொருட்களை தயாரித்து வச்சிருப்பாங்க. அங்கே யார் வேணா போய் வயிறு நிறைய சாப்பிடலாம்.
ஊர் திருவிழாவுக்கான எல்லா நிகழ்வுகளும் அங்க நிகழ்ந்துகிட்டு இருந்தது. சுட்டி குழந்தைகள்ல இருந்து ஒக்கவாய் பாட்டிகள் வர எல்லார்கிட்டையும் திருவிழா சந்தோஷம் ஒட்டி இருந்தது. பூ, புடவை, நகைகளோடு மத்திய வெயில்லையும் அம்மன் அலங்காரம் ஜொலிச்சுக்கிட்டு இருந்தது. மேளம் வாசிக்கிறவங்களும் பம்பை ஊதுறவங்களும் உச்ச சுதியில இருந்தாங்க. யார்கிட்டையும் உற்சாகம் குறையல. ஆனா இந்த திருவிழா ஊர்வலம் இன்னைக்கு தொடங்கல. ஊர்வலம் தொடங்கி ஒரு நாள் தாண்டிடுச்சு.
நைட்டு பன்னெண்டு மணி அளவுக்கு ஓட்டிகிட்டு இருக்கிறோம். எவ்வளோ நான் இப்போ வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆகிருக்கு. இன்னும் கூட நைட்டு வெளியும் ஆகிடும்.
ஏழை பணக்காரன்ற வித்தியாசம்லாம் வந்து சாமிக்கிட்ட கிடையாது. ஒரு ஒரு இடம் நின்று நின்று இது இடையில வர சாமி வர வரும். அது வந்து எல்லாம் அவங்களுக்கு வந்து என்ன வேணுமோ அதெல்லாம் பண்ணி செஞ்சு ஒரு ஒரு குடும்பம் அப்படியே தள்ளி தள்ளி போகும்போது எங்களுக்கு வந்து ரெண்டு நாள் கண்டிப்பாக ஆகும்.
மிகப்பெரிய ஊர்கள்ல கூட சாமி ஊர்வலங்கள் ஒரு நாள்ல முடிஞ்சிருது. இந்த ஊர்ல ஏன் ராவும் பகலுமா நடக்குதுன்னு சந்தேகம் எழலாம். ஏன்னா இது மத்த ஊர்கள்ல நடக்கிற திருவிழா மாதிரி சாமி வரும்போது தேங்காய் பழம் உடைச்சு அனுப்பி வைக்கிற திருவிழா இல்ல. இது பலி கேட்கிற திருவிழா. அதுவும் உயிர் பலி கேட்கிற திருவிழா. ஆந்திரா பார்டர்லையும் சென்னையில இருந்து ஐம்பது கிலோமீட்டர் தொலைவுல இருக்கிற ஊர் புது கும்மிடிப்பூண்டி. பூர்வீகமான மக்கள் இருக்கும் அளவுக்கு வெளியில இருந்து வந்தவங்களும் நிறைய குடியிருக்காங்க. ரெண்டாயிரம் தலைக்கட்டு இருக்கிற கொஞ்சம் பெரிய கிராமம்தான்.
இரண்டு மாநிலத்துக்கும் எல்லையில இருக்கிறதுனால ரெண்டு மொழி கலாச்சாரமும் சேர்ந்திருக்கு. பேச்சிலும் தமிழும் தெலுங்கும் கலந்து கிடக்கு. இந்த ஊர்ல இருந்து வெளியில தெற்கு பக்கமா இருக்குது திருவிழா நடக்கிற எல்லையம்மன் கோயில். பேருக்கு ஏத்த மாதிரி அது எல்லைய காக்க அமைக்கப்பட்டது போலத்தான் இருந்தது. கோயில்ல அம்மன் உருவமும் காவல் தெய்வம் போலத்தான் ஆக்ரோஷமா இருந்தது. தமிழகத்துல மட்டுமில்ல, இந்தியா முழுவதும் அதிகம் கோயில் இருப்பது அம்மனுக்கு தான். கல்கத்தா காலில இருந்து குமரி பகவதி அம்மன் வர எல்லாம் அம்மன் கோயில்கள் தான். தமிழகத்துல கிராமங்கள்ல அமைக்கப்பட்டிருக்கும் அம்மன் கோயில்கள் ஆக்ரோஷமான கோபமான தெய்வங்கள் தான். இந்த தெய்வங்கள் எல்லாம் வானிலிருந்து வந்தவர்கள் கிடையாது. இந்த மண்ணில் பிறந்து வாழ்ந்த பெண்கள், அதுவும் துர்மரணம் அடைந்த பெண்கள். அவர்களின் கோவத்தை பழி வாங்குதலை குறைக்கும் பொருட்டு அமைக்கப்பட்ட கோயில்கள் தான் அதிகம். கன்னி பெண்களாய் இறந்தவர்கள் கன்னி தேவதைகளாகவும், தீயில் இறந்து போன பெண்கள் தீப்பாச்சி அம்மனாகவும் இருக்காங்க. மக்களிடமிருந்தே உருவான சாமிங்கிறதால தான் கும்பிடும்போது சாமி கிட்ட வேண்ட மாதிரி இல்லாம உறவுக்காரங்க கிட்ட கேக்குற மாதிரி உரிமையா பேசுறாங்க. வைதீக முறைப்படி அமைக்கப்பட்டிருக்கும் கோயில்கள் பெரும் தெய்வங்கள் என்றும், மக்களோடு வாழ்ந்து மறைந்த இந்த சாமிகளை சிறு தெய்வங்கள் என்றும் இடைக்காலங்கள்ல பிரிச்சிருக்காங்க. இன்னும் அந்த வழக்கு தொடருது. ஆனா கிராமத்துல இருப்பவர்களுக்கு அவங்க ஊரை காத்துக்கிட்டு இருக்கும் ஆக்ரோஷமான அம்மன் தான் எல்லா தெய்வங்களை விடவும் பெரும் தெய்வம். புது கும்மிடிப்பூண்டியில் இருக்கும் மக்களுக்கும் இந்த எல்லையம்மன் தான் பெருந்தெய்வம். இங்க இருக்கிற மக்களுக்கு நடக்கிற எல்லா நன்மைகளுக்கும் இந்த தெய்வம் தான் காரணம்னு முழுமையா நம்புறாங்க.
எல்லாம் வீட்டில் குடும்பத்தில் எல்லாம் வேண்டுதெல்லாம் எல்லாம் அந்த மாதிரி வேண்டிட்டு வந்தோன்னா எல்லாமே நடக்கும்.
நம்ம வந்து எது நினச்சாலும் நினச்சிட்டு அந்த கடா வெட்டுறதை சேர்த்து எதனா பண்ணோம்னா கண்டிப்பாக வந்து இந்த அம்மனுக்காக கண்டிப்பாக நிறைவேறுது.
எல்லையம்மனோட ஊர்வலம் ஒவ்வொரு வீட்டிலையும் குறைஞ்சது அரை மணி நேரம் நிக்குது. சாமி பக்கத்து வீட்டுல நிக்கும் போதே அடுத்த வீட்டுக்காரங்க வாசல்ல ஒரு நார்க்கட்டுல எடுத்து போடுறாங்க. வெள்ளை துணிய விரிச்சு தலைவாழை இலைய போட்டு அல்லது வட மாவட்டங்களுக்கே உரிய தைய இலைய விரிக்கிறாங்க. அதுக்கு மேல அம்பாரமா சோத்த குவிச்சு வச்சு படையல் போட ஆரம்பிக்கிறாங்க.
எல்லார் வீட்டு படையலும் ஒரே மாதிரி இருந்தாலும் ஒவ்வொரு படையலுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. வீடுகளின் வசதிக்கு ஏற்ப, விருப்பத்துக்கு ஏற்ப படையல் மாறுபடும். ஆனா கருவாட்டு குழம்பும் பெரிய மீன்களும் மாவிளக்கும் கண்டிப்பா இருக்குது. நிறைய வீடுகள்ல கறி முட்டைன்னு ஒரு அசைவ விருந்தே கட்டில் முழுவதும் படைக்கப்படுது. முறுக்கு, அதிரசம்னு தமிழர் வாழ்வில் நீண்ட காலமாக இருக்கிற பண்டங்களுக்கும் அங்க குறைவில்ல.
அந்த அம்மாவுக்கு வந்து எங்கள் தாய் வீட்டு சாப்பாடு சாப்பிடணுன்னா அவ்வளோ ஒரு ஆவல். அந்த அம்மாவுக்கு எவ்வளோ கொடுத்தாலும் அந்த அம்மாவுக்கு வந்து திருப்தி ஆகாதுன்ற ஒரு ஒரு இது. அதனால் வந்து அந்த அம்மாவுக்கு திருப்தி ஆகக்கூடிய சாப்பாடு நாங்கள் போடுறோம். சாப்பாடு, கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு, முறுக்கு, ஓட்டை வடை, அதிரசம். அந்த அம்மாவுக்கு உருண்டை பிடிக்கும், கொழுக்கட்டை பிடிக்கும், முருங்கைக்கீரை பிடிக்கும். அந்த அம்மாவுக்கு எது பிடிக்குதுன்னு காலங்காலமாக என்ன செய்கிறாங்களோ அதுவும் நாங்களும் தொடர்ந்து செய்வோம்.
திருவிழா ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்பே பெண்கள் வீடுகள்ல சமைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. வீட்ல ஏதாவது விசேஷம்னா பெண்களுக்கு ஒரு பத்து ஆள் பலம் வந்துடுது. கட்டில் படையல் போடுறது பெரும்பாலும் பெண்கள் தான். ஆண்கள் ஒதுங்கித்தான் நிக்கிறாங்க. சாமி வீட்டு வாசலுக்கு வந்ததும் பூஜை ஆரம்பிச்சிடுது. தீபம் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் வீட்ல வளர்த்த கெடாவ கொண்டு வராங்க. கெடாவுக்கு தண்ணீரை தெளிச்சு அத சாமி ஏத்துக்கிற வரைக்கும் காத்திருக்காங்க. சம்மதத்துக்கு அறிகுறியா கிடா சிலிர்க்கணும். வெறும் தலைய ஆட்டுனா மட்டும் பத்தாது, மொத்த உடம்பும் சிலிர்த்துக்கிட்டு ஒரு ஆட்டு ஆட்டணும். அப்பதான் சம்மதம்னு அர்த்தம். சம்மதம் கொடுத்ததுமே ஊர்ல இருக்கிற எல்லாரும் ஒரு நிமிஷத்துல அந்த அசைவ படையல காலி பண்ணிடுறாங்க. ஆனா இது உடனே நடந்துடுறது இல்ல. கிடா அவ்வளவு சீக்கிரத்துல சம்மதம் கொடுக்காது. சில சமயம் மணிக்கணக்குல கிடாவோட சம்மதத்துக்கு காத்திருக்காங்க. அந்த நேரங்கள்ல படையல் போட்ட வீட்டுக்காரங்க உடைஞ்சு போயிடுறாங்க.
தமிழ்நாட்டில் பெரும்பாலான குடும்பங்கள்ல ஒரு கன்னி பெண்ணை சாமியா கும்பிடுவாங்க. அந்த பெண் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க சின்ன வயசுலயே இறந்து போயிருப்பாங்க. அவங்கள சாந்தப்படுத்துறதுக்காக அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் படையலா கொடுத்து அவங்கள வணங்குவாங்க. அந்த படையல்ல அந்த கன்னி பெண்ணுக்கு பிடிச்ச உணவுப் பொருட்கள் இருக்கும், துணிமணி எல்லாம் இருக்கும். அதே மாதிரி இந்த கிராமத்திலையும் மொத்த கிராமமே சேர்ந்து ஒரு கன்னி பெண்ணை வணங்குறாங்க. ஊர் திருவிழானாலே சந்தோஷம் தாங்க. ஆனா அதுலேருந்து பெண்களை விலக்கிட்டு பாருங்க, எவ்வளோ உற்சாகமே இல்லாம சந்தோஷமே இல்லாம அவ்வளோ ட்ரையா இருக்கும். பெண்கள் தான் ஊர் திருவிழாவுக்கு அழகு. திருவிழாவுக்கு பெண்கள் தான் உயிர் கொடுக்குறாங்க. ஊரை சுத்தம் பண்றதோ, வீடை சுத்தம் பண்றதோ, அலங்கரிக்கிறதோ, தன்னை அலங்கரிக்கிறதோ, அவங்க தான் திருவிழாவை வண்ணமயமாக்குறாங்க. இந்த கிராமத்துலேயும் அப்படிதான். இவ்வளோ உணவுப் பொருட்களை சமைக்கிறது அப்படிங்கிறது அவ்வளோ சுலபமான விஷயம் இல்லை. ஆனால் எல்லாத்தையும் முகம் சொலிக்காம சந்தோஷமா கொண்டாட்டமா செய்கிறாங்க.
ஏதோ பெரிய தப்பு செஞ்சிட்டத போல அழுகையும் கண்ணீருமா குடும்பத்தோட சாமி கிட்ட மன்னிப்பு கேக்குறாங்க. ஊர்ல இருக்கிற வேறு காரணங்கள் சொல்லி சமாதானம் சொல்றாங்க.
கடை வந்து வெட்டும் போது பார்த்தீங்கன்னா சிலை கொடுக்கறதுக்கு சில நேரத்தில் லேட் ஆகும். அது மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏதோ குறைபாடு செஞ்சாங்களோ இது பண்ணாங்களோ செஞ்சாங்களன்ற மாதிரி ஒரு மக்கள் பேசுகிறாங்க. அது வந்து தவறான கருத்துன்றது வந்து அது எப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த கடை வந்து வெட்டுறதுக்கு சிலை கொடுக்கறது லேட்டாக வரும்னு சொல்லி சொன்னால், அம்மன் அந்த வீட்டில் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்து வீட்டை ஒரு ரவுண்டு சுற்றி பார்த்துட்டு போகணுன்னு ஆசைப்படுறதுனால அது கடை கொஞ்சம் லேட் ஆகிறதுனால ஆசைப்படுறதுனால கொஞ்சம் அது வந்து நம்மளுக்கு மன திருப்தி. அது எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, கடை வெட்டுறதுனால லேட் ஆகி போகுது அப்படியாவது இப்படியாதுன்றாங்க. அது கிடையாது. அது
யார் சமாதானம் சொன்னாலும் வீட்டுக்காரங்களால அதை ஏத்துக்க முடியல. கிடா சம்மதம் சொன்னாதான் அவங்களுக்கு நிம்மதி. அப்புறம்தான் முகத்துல கண்ணீர் கலந்த சிரிப்பு வருது. சாமி கிட்ட நல்லவங்களா இருக்கணுங்கிறத போல ஊர் மக்கள்கிட்டயும் தப்பு செய்யாம இருக்கணும். அப்பதான் கட்டில் படையல்ல இருந்து ஊர்க்காரங்க எடுத்து சாப்பிடுவாங்க. இல்லனா யாரும் எடுக்க மாட்டாங்க. அப்படி எடுக்காம போனா அதுவும் குறைதான்.
படையல் போடும்போது அந்த படையல் வந்து எல்லாமே கை விட்டு எடுத்து சாப்பிட்றாங்க பாரு, அதுதான் ஒரு பெரிய விசுவாசம், அதுதான் பெரிய சந்தோஷம் எங்களுக்கு. வேறு ஒன்றும் கிடையாது எங்களுக்கு. அதான்
இப்போ நீங்கள் வந்து எடுத்தீங்கன்னா அந்த அம்மா தான் வந்து எங்களை படையில் சாப்பிட்றாங்க அப்படின்ற எங்களுக்கு ஒரு நம்பிக்கை, காலங்காலமாக நம்பிக்கை இது.
மக்கள், ஊர் மக் ஊர் ஜனம்.
ஆமாம், மக்கள் வந்து எடுத்து சாப்பிட்டாக்கா அந்த அம்மா தான் எல்லையம்மன் தான் வந்து எடுத்து சாப்பிட்றாங்கன்ற ஒரு திருப்தி எங்களுக்கு. அதனால் நாங்கள் எடுத்துன்னு போகிறது எல்லாமே அங்கே தீர்ந்து போயிட்டா கூட நாங்கள் சந்தோஷமாக தான் வருவோம்.
இந்த காட்சிகள் ஒவ்வொரு வீட்டிலையா தொடருது. கிடா சம்மதம் கிடைக்கலனா சிலர் சாமி கிட்ட சண்டையும் போடுறாங்க. அது ஒரு அம்மா பிள்ளை உறவுல வர கோபம். இந்த கோவங்களை, உரையாடல்களை நீதான் தீர்த்து வைக்கணும்னு போடுற கட்டளைய, நீ செய்யலனா பூஜை செய்ய மாட்டேன்னு காட்டுற அதிகாரங்களை மரபு வழி தெய்வ வழிபாட்டுல தான் பார்க்க முடியும். கோயில்கள் பொதுவா கிழக்கு நோக்கி இருக்கும். ஆனா சில அம்மன் கோயில்கள் மட்டும் பெரும்பாலும் ஊருக்கு வடக்கே வடக்க நோக்கி அமைந்திருக்கும். இதற்கு ஆய்வாளர்கள் வினோதமா ஒரு காரணம் சொல்றாங்க. முன்பு தமிழ்நாடு என்பது கேரளாவோடு சேர்ந்த பகுதியாத்தான் இருந்தது. அப்போது மூன்று பக்கமும் கடல் இருந்ததால எதிரிகளின் வருகை வடக்கிலிருந்தே நிகழ்ந்திருக்கு. கொடிய நோய் வருவதும் படையெடுப்புகள் வருவதும் பேராபத்து வருவதும் வடக்கிலிருந்து நிகழ்ந்திருக்கு. வடக்கு திசை என்பது ஆபத்து வரும் திசை என்ற தமிழர்களின் நம்பிக்கை இருந்திருக்கு. அது இன்றளவும் தொடர்வது வியப்புதான். அப்படி வடக்கிலிருந்து வரும் ஆபத்துகள்ல இருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்ளவே அம்மன் கோயில்கள் கையில ஆயுதத்தோடு காவல் தெய்வமாய் ஊரின் வடக்கில் வைக்கப்பட்டதாய் சொல்லப்படுவதுண்டு.
தமிழ் மன்னர்கள் தங்கள் கோட்டைகளின் வாசலில் இந்த தாய் தெய்வங்களின் கோயில்களை வைத்திருக்கின்றனர். போருக்கு போகும்போது அந்த தாய் தெய்வங்களை வணங்கி சென்றிருக்கின்றனர். சில போர் வீரர்கள் இந்த தெய்வங்களுக்கு முன் கழுத்தை அறுத்துக் கொண்டு இறப்பது போன்ற சிலைகள் கிடைக்கிறது. இரத்த பலிதான் தாய் தெய்வங்களின் கோபத்தை தணிப்பதாய் நம்பப்படுகிறது.
தெற்கில் இருந்து இரண்டு குழந்தைகளோட ஒரு பெண் வந்ததாகவும், அந்த அம்மா இங்கே வந்து இந்த ஊர்லேயே தங்கி எல்லோருக்கும் மருத்துவம் பார்த்ததாகவும் வரலாறு. அந்த அம்மா இறந்த பிறகு இந்த பகுதி முழுவதும் ஒரு காடாக இருக்கும். இந்த பகுதியெல்லாம் பார்த்தா ஒட்டு மொத்தமாக காடாக இருக்கும். இந்த காட்டில் வந்து ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருக்க ஒரு ஒருத்தர் வந்து அவர் ஈச்ச ஓலையை வந்து சொன்னாக்கா அறுக்க வராரு. ஒரு குறிப்பிட்ட அந்த ஈச்ச ஓலை அறுக்கும்போது மட்டும் ரத்தம் வருது. அதை பார்த்து பயந்து மூர்ச்சி ஆகிட்டு மறுநாள் அவருடைய கனவுல அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க சொன்னாக்கா அந்த வைத்தியம் பார்த்த அந்த அம்மா இருப்பதாகவும், அங்கே வந்து நான் என்னை வந்து நீங்கள் கோயிலாக வந்து நீங்கள் வழிபடணும்னு சொல்லிட்டு ஒரு அசரீரியாக ஒரு கனவுல வந்து சொல்கிறாங்க. அதன் பிறகு ஊர் மக்கள்லாம் வந்து அந்த இடத்த பார்க்குறாங்க. அந்த காடெல்லாம் அந்த திருத்தி சுத்தம் பண்ணும்போது ஒரு புத்து அங்கே தென்படுது. அந்த புத்து தான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க சொன்னாக்கா கோயிலாக வந்து பார்த்தீங்க சொன்னால் கருவறையில் அந்த புத்து தான் கோயிலாக இருக்குது.
எல்லையம்மன்கிறது மருத்துவம் பார்க்க வந்த பெண்ணுக்கான கோயில் அப்படிங்கிறது இவங்களோட நம்பிக்கை. பொதுவா தாய் தெய்வங்களே உயிரை காக்கிற தெய்வங்கள் தான். உயிர் பெருக்கும் ஆற்றல் பெண்களுக்கு உரியதுதான். கோமாரி நோய், அம்மன் நோய்க்கு மருத்துவம் பார்க்க வந்தவங்களே நோய் தீர்க்கும் தெய்வமா ஆகி இருக்காங்க அப்படின்னு இன்றைக்கும் இந்த ஊர்ல பெரிய நம்பிக்கை இருக்கு.
எங்கள் ஊரில் தான் அந்த எல்லையம்மன் கோயில் இருக்குது. அந்த கோயிலில் வந்து அவருக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடப்போ எது கை கால் எதுவுமே செயல்படாது. எந்த எது எதுக்குனாலும் டாக்டர்கிட்ட போகணும். எதுக்கு போனாலும் எங்கேயுமே வந்து இதை மாதிரி எந்த நோயும் இல்லை உடம்புல அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சாமிக்கிட்டே போயிட்டுருந்தோம். அது நல்லா ஆயிடுச்சு.
மருத்துவம் பார்க்க வந்த பெண்ணுக்கான கோயில் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் கோயிலின் பழைய பூசாரி சாமியின் பெயரை பழைய மாதிரி சொல்றாரு.
ஈச்ச மரத்தை அறுத்துக்கிறாங்க. அதில் ரத்தம் வந்து குபுன்னு ரத்தம் வந்து அந்தாண்டா மாரியம்மாண்டு அந்த அசரீரமாக அந்த அம்மா யார் மேலேயோ ஒருத்தர் மேலே வந்து சொல்லி அந்த நேரத்தில் கோயில் கட்ட முடியாது, சின்னதாக ஏதோ ஒரு பந்தல் மாதிரியே போட்டு செஞ்சு கோடிச்சு செஞ்சுக்கிறாங்க.
இறந்து போன அரசிக்கு பள்ளிப்படை வைத்து வணங்கப்படும். அப்படி சாமியா வணங்கப்படும் அரசிக்குத்தான் மாரியம்மன்னு பெயர். பள்ளிப்படையல்ங்கிறது ஈமை கடன் அர்த்தம். இந்த சாமிக்கு வைக்கப்படும் படையலும் படையல்ல இருக்கும் உணவும் அது போலவே இருக்கு. சாமி ஊர்வலம் ஊரின் எல்லா வீடுகளுக்கும் சென்றிருந்தது. அடுத்த கட்டமா இரவு பூஜைதான். இரவு பூஜை இந்த ஊர்ல நடக்காது. பக்கத்துல இருக்கிற கரும்பு குப்பம் காலனில நடக்குமா.
அது அம்மனுடைய தாய் வீடாக வந்து பார்த்தீங்க சொன்னாக்கா இன்ன வரைக்கும் சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து அந்த அம்மா அந்த தாலியை செலுத்துவாங்க. அவங்க அம்மனுக்கு பொ புடவை செலுத்துவாங்க, மாலை செலுத்துவாங்க.
அங்கே கோவிலிருந்து கிளம்பும்போது அவங்க வந்து அவங்க அவங்க வீட்டு சீர்லேருந்து வருவாங்க. ஆனால் கோவிலுக்கு திரும்பி போகும்போது நாங்கள் கொடுக்குற சாரியையும் நாங்கள் கொடுக்குற தாலியும் தான் அவங்க வாங்கிட்டு நைட்டு ஒரு மணிக்கு வந்து அவங்க போய் அவங்க அவங்களுடைய கோவிலில் போயிட்டு தங்கிடுவாங்க. அதுதான் அதனுடைய ஸ்பெஷலு.
புது கும்முடி பூண்டில இருக்கிற சாமிக்கு பக்கத்துல இருக்கிற கரும்புக்குப்பம் காலனி தான் தாய் வீடாம். தங்களோட வீட்டுப் பெண் வரப்போறாங்கிறதால கரும்புக்குப்பத்துல மண் அடுப்புல விருந்து ஏற்பாடாயிட்டு இருந்தது. இரவுக்கான விழாவுக்கு எல்லாரும் தயாராகிக்கிட்டு இருந்தாங்க.
மீன் குழம்பு, இங்கே கருவாட்டு குழம்பு கொதிச்சிட்ருக்குது அடுப்பு மே அடுப்பு மேலே. அப்புறம் வந்து அங்கே பலகாரம் செஞ்சுருக்கோம். அந்த சிவப்பு அரிசி வச்சு ஒரு இனிப்பு செஞ்சுருக்கோம். அப்புறம் கடல உருண்டை, எள் உருண்டை, அதுக்கப்புறம் வந்து அதிரசம் செஞ்சுருக்கோம். முறுக்கு இப்போ செய்ய போகிறோம், கொஞ்ச நேரம் கழித்து செய்ய போகிறோம். முருங்கைக்கீரை முருங்கைக்கீரை செஞ்சுருக்கோம். இதெல்லாம் வச்சு நாங்கள் கட்டில் படையலில் போடுவோம். இது வந்து நாங்கள் சமைச்சது வச்சு நாங்கள் போடுவோம். இன்னும் கடையில் போயிட்டு நிறைய ஸ்வீட்ஸ் வாங்கிட்டு வருவோம். அதுக்கப்புறம் வந்து பழங்கள்லாம் வாங்கிட்டு வருவோம். எல்லா வகையான பழமும் வாங்கிட்டு வந்து கட்டில் ஃபுல்லாக நிறையிற போல் நாங்கள் போட்டு சாமி வழிபடுவோம்.
உழைக்கும் மக்களோட சாமி ரொம்பவே எளிமையானது. அவங்க சாப்பிட்றத சாமியும் ஏத்துக்குது. அது கருவாட்டு குழம்பா இருந்தாலும் சரி, கூழா இருந்தாலும் சரி. இந்த பிணைப்பு தான் தமிழ் மக்கள் கிட்ட இருந்து இந்த நாட்டார் தெய்வங்களை பிரிக்க முடியறது இல்ல. பல்வேறு படையெடுப்புகள், அரசியல் நகர்வுகள் வந்தாலும் இன்றைக்கும் இது தொன்று தொட்டு நடந்து வருது. தெலுங்கு மக்களின் இடப்பெயர்வு தமிழகத்தில் ஜக்கம்மா, எல்லம்மா, ரேணுகாதேவி தெய்வத்தை கொண்டு வந்தது இசக்கியம்மன், பகவதி அம்மன்களை சமணத்தின் எச்சங்களாக சொல்லப்படுவதுண்டு. நாட்டார் தெய்வங்களை வைதீக முறைக்குள்ள கொண்டு வரும் முயற்சி பல நூற்றாண்டுகளா நடக்குது. பெரிய பொட்டு, மிரட்டும் விழி, பொங்கல், முளப்பாரி, சாமியாடல், இரத்தபலி இதுதான் தாய் தெய்வங்களின் தனிக்கூறு. இது மெல்ல மறைக்கப்படுது. நாட்டார் தெய்வங்களை சைவ வைணவத்துக்குள்ள இணைப்பதற்கு பெரும் தடையாக இருப்பது பலியிடுவதும் சாமி ஆடுவதும் தான். சாமி ஆடுவது கீழானது என்ற மனநிலைய கோயிலுக்கு செல்பவர்களிடம் மெல்ல திணிக்கப்படுது. இன்றைய காலங்களில் கோயில்கள்ல வயதானவர்கள் மட்டும் சாமியாடுறாங்க. அவர்களையும் ஆனந்த ஆட்டம் ஆட விடுவதில்ல.
நீண்ட காலமாக முருகன் கோயில்கள்ல சாமியாட்டம் இருந்திருக்கு. இன்றைக்கும் கிராமங்கள்ல இருக்கும் முருகன் கோயில்கள்ல சாமியாடிகள் உண்டு. ஆனா முருகன் கோயில்கள் வைதீக முறைப்படி சைவத்துக்குள்ள வந்த பின் கோயில்களுக்குள்ள சாமியாடிகள் இல்ல. சாமியாடிகளை குறைத்தது போல் பலியிடுதலை குறைக்க முடியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல பலியிடுதலை தடுக்க முயற்சி செய்யப்பட்டது. ஆனா மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. பல தடைகளை தாண்டித்தான் நூற்றாண்டுகளை கடந்து நாட்டார் தெய்வங்களின் விழாக்கள் நடந்துகிட்டு வருது. இரவு வர தொடங்கியதும் கரும்புக்குப்பம் கிராமத்துல இருந்து வரிசை வரிசையா ஊர் மைதானத்துல கட்டில்களை கொண்டு வந்து போட்டாங்க. நள்ளிரவு வந்ததும் பெண்கள் பெரிய பெரிய பானைகள்ல படையலுக்கான உணவுகளை சுமந்து வந்தாங்க. வேற திருவிழாக்கள்ல இல்லாத மாதிரி இந்த காட்சி புதுசா இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துல அந்த இடம் விழா கோலம் பூண்டது. குடும்பம் குடும்பமா தங்கள் வீட்டின் படையல்களை கட்டில்ல படைக்க ஆரம்பிச்சாங்க. எல்லையம்மன் ஊர்வலம் தன் தாய் வீட்டுக்கு வந்தது. புது புடவை தாலி கட்ட வெட்ட வெளியில நடந்தது அந்த பூஜை.
மேக்சிமம் இது எஸ்சின்றதால விட்டுருவாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் இவங்களால தான் நம்ம ஒற்றுமைப்படுதுன்றது இதுலேயே தெரியுது.
பூஜை முடிஞ்சதும் ஊரே சேர்ந்து எல்லார் வீட்டு சாப்பாட்டையும் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. வேக வேகமா முடிஞ்சது அந்த வெட்ட வெளி திருவிழா. சாமி மறுபடியும் புகுந்த வீட்டுக்கு கிளம்புச்சு. சந்தோஷமா மக்களும் கிளம்புனாங்க. இந்த மகிழ்ச்சியை கொடுக்கிற எளியவர்களின் தெய்வ வழிபாடு இப்படியே தொடருமா?
நம்ம திரைப்படங்கள்ல, இலக்கியங்கள்ல தமிழ்நாட்டோட வெவ்வேறு பகுதிகளோட கலாச்சாரம், பண்பாடெல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. கோவை, தஞ்சை, திருநெல்வேலி, மதுரை. ஆனா வட தமிழ்நாட்டோட கலாச்சாரம், பண்பாடெல்லாம் அவ்வளோ பதிவு செய்யப்பட்டிருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லைன்னு தான் சொல்லணும். பதிவு செய்யப்படணும். அங்கேயும் ஒரு வளமான கலாச்சாரம், பண்பாடெல்லாம் இருக்கு. தெரிஞ்சுக்க வேண்டிய நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு. நீங்க உங்க வாழ்க்கையை தேடி, ஒரு கெரியரை தேடி நகரத்துக்கு போயிருப்பீங்க, வெளிநாடுகளுக்கு போயிருப்பீங்க. ஆனா நீங்க யாரு, உங்களோட வேர் என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா உங்க ஊருக்கு போங்க, உங்க ஊர் திருவிழாக்கு போங்க. அதுதான் உங்களோட அடையாளம். மீண்டும் நாளை சந்திப்போம். இது கேஏஜி வாட்டர் ப்ரூஃப் டைல்ஸ் வழங்கும் கண்ணாடி, பவர்ட் பை அரசன் சோப்ஸ்.